இந்த வெதருக்கு நிறைய பேருக்கு தொண்டை கமறல், சளி, இருமல் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு தேவையான ஒரு வீட்டு வைத்தியம், நம்ம மூலிகையிலேயே சிறந்த மூலிகை துளசியை போல கற்பூரவள்ளியும் கூட. இப்போ இந்த கற்பூரவள்ளி ரசம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். சட்டியில காஞ்ச மிளகா, தனியா, வெந்தயம், சீரகம் அப்படியே வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கணும். நல்லெண்ணெயை சட்டியில ஊத்தி பூண்டு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், தக்காளி, உப்பு, இந்த நசுக்கி வச்சிருக்கோம் இல்லையா அந்த கற்பூரவள்ளி இலை நல்லா வதக்கி எடுத்துட்டு நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு அந்த புளியை கரைச்சி எடுத்து இந்த வதக்கி வச்சிருக்கிற சட்டியில சேர்த்துக்கணும். சேர்த்து அது நல்லா கொதித்து வரும்போது பொடியை சேர்த்துக்கணும். ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு கடைசியா கொத்தமல்லியும் சேர்த்து சுட சுட சாதத்தோட சாப்பிட்டு பாருங்க. இந்த வெதருக்கு ரொம்ப புத்துணர்ச்சியை கொடுக்கிற ஒரு கற்பூரவள்ளி ரசம். நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்கு இதுல. இது கட்டாயம் நீங்க உங்க வீட்டு குடும்பத்தினருக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. நன்றி மக்களே. இதுல நிறைய மருத்துவ குணம் இருக்கு.